வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பிரதமர் மோடி வருகை, நெல்லை தூத்துக்குடியில் 5 அடுக்கு பாதுகாப்பு. பிரதமர் மோடி 2 நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ளார். பல்லடம், மதுரை ஆகிய இடங்களில் நேற்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். இரவில் அவர் மதுரையில் தங்கினார். இன்று காலை 8:40 மணிக்கு மதுரை விமான நிலையத்தில் இருந்து ராணுவ ஹெலிகாப்டரில் தூத்துக்குடிக்கு புறப்படுகிறார். அங்கு நடைபெறும் அரசு விழாவில் மோடி பங்கேற்கிறார். அப்போது 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். தூத்துக்குடி வஉசி துறைமுகத்தில் வெளி துறைமுகம், கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், பசுமை ஹைட்ரஜன் எரிபொருள் நிரப்பும் மையம், குலசேகரன்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்துக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். வாஞ்சி மணியாச்சி நாகர்கோவில் இரட்டை ரயில் பாதை, நாடு முழுவதும் ரூபாய் 4,586 கோடி செலவில் முடிக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலைகளை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். தூத்துக்குடியில் விழாவை முடித்துக்கொண்டு பிரதமர் மோடி ஹெலிகாப்டரில் நெல்லைக்கு வருகிறார். பாளையங்கோட்டை பெல் மைதானத்தில் நடைபெறும் பாரதிய ஜனதா கட்சியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகிறார். பிரதமரின் வருகையை ஒட்டி நெல்லை, தூத்துக்குடியில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. 2 மாவட்டங்களிலும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். கட்சியின் கடின உழைப்பு களத்தில் தெரிகிறது. தமிழகத்தின் 234 சட்டசபை தொகுதிகளிலும் கடந்த 6 மாதங்களில் நடந்த எண்மண் எண்மக்கள் பாத யாத்திரை பயணத்தின் தொகுப்பு வீடியோவை பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ளார். பயணம் முழுவதும் பிரதமர் மோடி மீது மக்கள் காட்டிய அன்பு, பாசத்தின் வெளிப்பாடு ஈடு இணையற்றது. ராமேஸ்வரத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவால் தொடங்கிய எண்மண் எண்மக்கள் யாத்திரை பிரதமர் மோடியால் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு வாழ்நாள் அனுபவம். 2024இல் மீண்டும் மோடி என்றும் அண்ணாமலை பதிவிட்டுள்ளார். அவரது பதிவை டேக் செய்து பிரதமர் மோடி தமிழில் பாராட்டியுள்ளார். நமது கட்சியின் கடின உழைப்பு களத்தில் தெரிகிறது. தமிழ்நாடே மிகுந்த நம்பிக்கையோடு பாஜகவை எதிர்பார்க்கிறது. பாஜகவால் மட்டுமே அவர்களின் கனவுகளை நனவாக்க முடியும் என்று மக்கள் நம்புகிறார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமர் மீண்டும் தமிழகம் வருகிறார். பாஜக தொண்டர்கள் உற்சாகம். தமிழகம் வந்துள்ள பிரதமர் மோடி பல்லடத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நேற்று பேசினார். இன்று நெல்லை மாவட்டத்தில் நடக்கும் கூட்டத்தில் பங்கேற்கிறார். 2 நாட்கள் பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று மாலை அவர் டெல்லிக்கு புறப்படுகிறார். தொடர்ந்து மீண்டும் மார்ச் 4ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரத்துக்காக பிரதமர் மோடி சென்னை வருகிறார். நந்தனம் YMCA திடலில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்துக்கு பாஜகவினர் ஏற்பாடு செய்துள்ளனர். அன்றைய தினம் பிற்பகல் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வரும் மோடி அங்கிருந்து ஹெலிகாப்டரில் நந்தனம் YMCA திடலுக்கு செல்கிறார். மாலை 3 மணிக்கு நடக்கவுள்ள தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசுகிறார். பிரதமர் மோடி மீண்டும் மீண்டும் தமிழகத்துக்கு வருவது பாஜக தொண்டர்களுக்கிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
டில்லியில் இணைப்பு விழா லிஸ்டில் இருப்பது யார் யார்? கோவையில் ஒரு விக்கெட் விழப்போவதாக பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை சொன்னது கட்சிகள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. எந்தெந்த கட்சியிலிருந்து யார் யார் செல்லப்போகிறார்கள் என்ற விவாதம் நடந்து வருகிறது. அதில் முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக எம்எல்ஏக்கள், முன்னாள் மேயர் உள்ளிட்டோர் இணையப் போவதாக சோசியல் மீடியாக்களில் தகவல் பரவியது. இதை சம்பந்தப்பட்ட அனைவருமே மறுத்தனர். அதனை உறுதிப்படுத்தும் வகையில் பாரதிய ஜனதா தலைமை அறிவித்தபடி மாற்றுக் கட்சியினர் இணையும் விழா கோவையில் நடக்கவில்லை. எந்த கட்சியிலிருந்தும் நிர்வாகிகள் இணைய முன்வராததால் இணைப்பு விழா நடத்தவில்லை. பொய்யான தகவலை பரப்பி மலிவான அரசியலை பாரதிய ஜனதா நடத்தி வருவதாக மற்ற கட்சியினர் விமர்சிக்கின்றனர். ஆனால் அதிமுக எம்எல்ஏக்கள் 3 பேர் வர தயாராக இருப்பதாக பாஜகவினர் கூறுகின்றனர். திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர், அவரது மகன், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தேசிய நிர்வாகி உள்ளிட்ட பலரும் பாரதிய ஜனதாவுக்கு வர தயாராக இருக்கின்றனர். பிரதமர் மோடி தமிழக சுற்றுப்பயணத்தை முடித்துச் சென்ற பின் டெல்லியில் இணைப்பு விழா கண்டிப்பாக நடக்கும். பல கட்சிகளை சேர்ந்த பெரிய புள்ளிகள் இணைய இருக்கின்றனர். அவர்கள் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்களாக இருக்கலாம், தற்போதைய எம்எல்ஏக்கள் அல்லது கட்சி நிர்வாகிகளாகவும் இருக்கலாம் என்றும் அவர்கள் கூறினர்.
ககன்யான் திட்டத்தில் தமிழர் யார் அந்த அஜித் கிருஷ்ணன்? ககன்யான் திட்டம் மூலம் விண்வெளிக்கு செல்லும் 4 வீரர்களின் பெயர்களை பிரதமர் மோடி அறிவித்தார். வீரர்கள் பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர், அஜித் கிருஷ்ணன், அங்கித் பிரதாப் மற்றும் சுபான்ஷு சுக்லா ஆகியோர் 140 கோடி இந்தியர்களின் கனவுகளை சுமந்து செல்லும் சக்திகள் என பிரதமர் மோடி புகழாரம் சூட்டினார். 2020ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இவர்கள் 4 பேரும் ஆரம்பகட்ட பயிற்சிக்காக ரஷ்யா அனுப்பி வைக்கப்பட்டனர். அப்பயிற்சி முடித்துக் கொண்டு தற்போது இவர்கள் பெங்களூருவில் உள்ள விண்வெளி வீரர் பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெற்று வருகின்றனர். இவர்களில் அஜித் கிருஷ்ணன் சென்னையை சேர்ந்தவர். குழுவின் தலைவர் பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர் கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் நென்மாரா பகுதியைச் சேர்ந்தவர். அஜித் கிருஷ்ணன் 1982ஆம் ஆண்டு ஏப்ரல் 19ஆம் தேதி சென்னையில் பிறந்தார். அவர் தேசிய பாதுகாப்பு அகாடமியில் இருந்து தேர்ச்சி பெற்றவர். விமானப்படை பயிற்சி அகாடமியில் சிறப்பாக செயல்பட்டதற்காக ஜனாதிபதியின் தங்கப்பதக்கம் மற்றும் மரியாதை வாள் ஆகியவற்றை பெற்றவர். அஜித் கிருஷ்ணன் 2023 ஜூன் 21 இந்திய விமானப்படையின் போர் விமான பிரிவில் நியமிக்கப்பட்டார். இவர் பயிற்சி விமானிகளுக்கு பயிற்றுவிப்பாளராகவும் இந்திய விமானப்படையின் புதிய விமானங்களுக்கான டெஸ்ட் பைலட்டாகவும் உள்ளார். அஜித் கிருஷ்ணனுக்கு 2900 மணி நேரத்திற்கும் மேலாக விமானம் ஓட்டிய அனுபவம் உள்ளது. அவர் Su-30 MKI, MiG-21, MiG-29, Jaguar, Dornier, AN-32 உள்ளிட்ட பல்வேறு விமானங்களை ஓட்டிய அனுபவம் உள்ளது. அவர் வெலிங்டனில் உள்ள பாதுகாப்பு பணியாளர்கள் சேவை கல்லூரியில் பயிற்சி பெற்றவர். அஜித்துக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
குரூப் 4 தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாள். கிராம நிர்வாக அலுவலர், வன காப்பாளர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் உட்பட 6244 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை TNPSC கடந்த ஜனவரியில் வெளியிட்டது. இணையதள விண்ணப்ப பதிவு ஜனவரி 30ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. குரூப் 4 தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் கால அவகாசம் இன்றுடன் முடிகிறது. விருப்பமுள்ளவர்கள் www.tnpsc.gov.in எனும் வலைதளம் மூலம் உடனடியாக விண்ணப்பிக்க வேண்டும். மார்ச் 4 முதல் 6ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் திருத்தம் செய்யப்படும். எழுத்துத் தேர்வு ஜூன் 9ஆம் தேதி காலை 9:30 முதல் மதியம் 12:30 மணி வரை நடைபெறும் என TNPSC தெரிவித்துள்ளது. இதனிடையே தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் அவகாசத்தை ஒரு வாரம் நீட்டிக்க வேண்டும் என தேர்வர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.